Vijay அவர்கள் நடித்த வாரிசு படத்தால் Dil raju ரொம்பவே பாதிக்கப்பட்டிருப்பார் போல். இப்போ வரையும் அந்த படத்தை பற்றி சொல்லி அவருடைய வருத்தத்தை பதிவு பண்ணுறாரு அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்குங்க. அப்புறம் பணம் போட்டவர் அவர் தானே, அப்புறம் அவருக்கு வருத்தம் இல்லாமல் இருக்குமா, பாதிப்பு இல்லாமல் இருக்குமா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். Dil raju என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வாரிசு படத்தில் நான் விஜயை மட்டும் நம்பவில்லை, இயக்குனரையும் நம்பித்தான் தயாரித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே நெறியாளர் ஒரு கேள்வி கேட்குறாரு, இனி அப்படியான ஒரு படத்தை தயாரிப்பீர்களா அப்படின்னு. உடனே Dil raju மாட்டேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாரு. நெறியாளர்கள் எப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்க பாருங்கள். எந்த தயாரிப்பாளருக்காவது ஒரு தோல்வி படத்தை மீண்டும் தயாரிக்கணும்னு ஒரு எண்ணம் வருமா? அதனால் அவங்க நஷ்டம் எவ்வளோ அடைஞ்சிருப்பாங்களோ அது அவங்களுக்கு தான் தெரியும். இப்படி இருக்கும்போது நீங்கள் மீண்டும் வாரிசு படம் மாதிரி ஒரு படம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால் அது என்ன அர்த்தம்? அந்த கேள்வியே முட்டாள்தனமான கேள்வி இல்லை. அது யாருக்கு தான் அப்படி பண்ணுறதுக்கு ஆசை வரும்? Dil raju இனி தமிழ்நாட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படின்னு சபதம் எடுத்துட்டார் போல்.